astro Abhi சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இறந்தவர்கள் உங்களுக்கு உணவு பரிமாறுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம கனவுல இறந்தவர்கள் ஏன் வராங்க? அவங்க நம்ம கனவுல ஒவ்வொரு விதமாக வருவாங்க. ஒவ்வொரு விதத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. அது என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். உங்கள் கனவுல இறந்தவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இறந்தவங்க உங்களுக்கு உணவு பரிமாறுவது போல கனவு கண்டா மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறதும், தடைப்பட்ட காரியங்களின் தடை விலகும் அப்படிங்கிறதும், வழக்கு நடந்து கொண்டு இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. இதுவே பார்த்திங்கன்னா இறந்தவங்களோட பயணம் செல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இறந்தவங்களோட பயணம் செல்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா அவ்வளவு சிறப்பானதாக இல்லைங்க. அதனால நீங்கள் கனவு கண்டதுக்கு அப்புறம் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இறந்தவங்க என்னை அழைப்பது போல கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இறந்தவங்க உங்களை அழைப்பது போல கனவு கண்டீங்கன்னா உடல் ஆரோக்கிய கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வரதுக்கு காரணங்க. இறந்தவர்கள் என்னை பயமுறுத்துவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இறந்தவர்கள் உங்களை பயமுறுத்துவது போல் கனவு கண்டால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சொத்து தொடர்பான பிரச்சனைகளில் நிதானத்தோட நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். இறந்தவர்கள் நடந்து செல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இறந்தவர்கள் நடந்து செல்வது போல் கனவு கண்டால் உடல் ஆரோக்கிய செயல்பாடுகளில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இறந்த எனது தாய் என்னை தனியாக வீடு பார்த்து வைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மனதை உறுத்தி கொண்டிருந்த பிரச்சனைகள் விரைவில் அகலும் அப்படிங்கிறதும், சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கனவு வரதுக்கு காரணம். இறந்தவர்கள் சாபம் இடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. செய்யும் செயல்கள் தன்மை அறிந்து செயல்படு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. எந்த செயல்கள் செஞ்சாலும் அதனுடைய விளைவுகள் என்ன, நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த செயல்களை செஞ்சீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களால் தப்பிக்க முடியுங்க. அக்கா இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் கூடிய விரைவில் அகலும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். கோவிலுக்கு சென்று வந்துவிட்டு இறந்தவர்கள் வீட்டில் சாப்பிடுவது போல கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டா திட்டமிட்ட செயல்கள் கூடிய விரைவில் ஈடேறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். இறந்தவர்கள் விறகு சுமந்து வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இறந்தவர்கள் விறகு சுமந்து வருவது போல கனவு கண்டா, இந்த மாதிரி கனவு கண்டா உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகள்ல கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். இறந்தவர்களின் பின்னால் போவது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு கண்டா ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகள்ல கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வரதுக்கு காரணம். இறந்தவர்கள் உயிருடன் வருவது போல கனவு கண்டால் என்ன பலன்? இறந்தவர்கள் உயிருடன் வருவது போல கனவு கண்டா முடிந்து போன விஷயங்கள்ல மேற்கொண்டு சில பிரச்சனைகள் வெளிப்படுவதற்கான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கான காரணம். இறந்தவர்கள் தண்ணீர் கொடு போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இறந்தவர்கள் தண்ணீர் குடிப்பது போல் கனவு கண்டால் இந்த மாதிரி கனவு காண்பது அப்படிங்கிறது நினைத்த காரியத்துல இருந்து வந்த தடைகள் அகலும் அப்படிங்கிறதும் நீங்க நினைச்ச காரியம் நல்ல முறையில நடக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இறந்தவர் சாப்பாடு கேட்பது போல கனவு கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இறந்தவர்கள் சாப்பாடு கேட்பது போல கனவு கண்டா நடந்து முடிந்த செயல்கள்னால ஏற்பட்ட மன வருத்தங்கள் அகலும் அப்படிங்கிற குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வரதுக்கு காரணம்.
இறந்தவர்கள் மீண்டும் இறப்பது போல கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னா, இறந்தவர்கள் மீண்டும் இறப்பது போல கனவு கண்டா மனதில் இருந்து வந்த கவலைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். இறந்தவர்கள் நம்ம கனவுல வந்தாங்க அப்படின்னா பொதுவாக என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னா, இறந்தவங்களை கனவுல கண்டா உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இதுக்கான அர்த்தம். இறந்தவர்கள் வீட்டில் உறங்குவது போல கனவு கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இறந்தவர்கள் வீட்டில் உறங்குவது போல கனவு கண்டா தொழில் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். இறந்தவர்கள் அசைவம் சமைப்பது போல கனவு கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இறந்தவர்கள் அசைவம் சமைப்பது போல கனவு கண்டா திட்டமிட்ட செயல்களில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறதும், அந்த செயல்களை ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு நீங்கள் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். இறந்தவர்களுடன் பேசுவது போல் கனவு கண்டா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு கண்டா தொழில் சார்ந்த துறைகளில் உதவிகள் சாதகமாக அமையும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வரதுக்கு காரணம். இறந்தவர்கள் தம்மை ஆசீர்வாதம் செய்வது போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கனவு கண்டா மனதில் இருக்கும் கவலைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இதுக்கான அர்த்தம்.